ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ஆயில்யம் மதியம் இரண்டு ஒன்று வரை, அடுத்து மகம். திதி வளர்பிறை அஷ்டமி காலை ஏழு முப்பத்தி ஆறு வரை, அடுத்து நவமி. யோகம் விருத்தி, கரணம் பவம் காலை ஏழு முப்பத்தி ஆறு வரை, அடுத்து பாலவம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். காலை ராகு காலம் காலை ஏழரைலேருந்து ஒன்பது, யமகண்டம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, குளிகை ஒன்றரைலேருந்து மூணு. சுப நேரங்கள் ஆறுலேருந்து ஏழரை, ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால், நாலரைலேருந்து அஞ்சரை, ஏழரைலேருந்து எட்டரை. சந்திராஷ்டமம் மதியம் இரண்டு ஒன்று வரை தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதை அடுத்து மகர ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்று சோமவார.